வாழ்க வளமுடன் ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, அதாவது commercial property plus residential property. Actually இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயில் பாளையங்க. கோயில் பாளையத்திலிருந்து நேராக வந்தீங்கன்னா கக்கடை போகிற வழியில் வந்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டரில் ரூட்ஸ் கம்பெனிக்கு நியர்பையாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. அதாவது ரெண்டுமே முன்னாடி கடைங்க, அப்படியே அட்டாச் பண்ணி பின்னாடி சூப்பரான ஒரு வீடு. அதாவது ரோடு பேஸ்லிங்க. இன்னொரு விஷயம், பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ஸோ நம்ம என்ன கடை வச்சாலும் என்ன பண்ணோம்னாலும் நல்லபடியாக ஓடுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வீடும் பார்த்தீங்கன்னா வாடகை கொடுத்துருக்காங்க. வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா வருமானம் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி முன்னால் இருக்கிற கடையிலையும் ரெண்டுமே அஞ்சு அஞ்சு ரூபா போட்டோம்னாலும் பத்து ரூபாய் ஆச்சுங்க. மாதம் பதினெட்டாயிரம் ரூபா வருமானம் வர்ற ஒரு அருமையான ஒரு நாலு சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பஸ்ஸுக்கு போகவும் வரவும் ரொம்ப பிஸியான ஒரு ஏரியா. பக்கத்துலேயே செம்ம கம்பெனி ஒன்று இருக்குங்க. ஸோ ஆளுக வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சுற்று வர வீடுக. இதாவது சைட்டு வேல்யூவே இங்கே நல்ல ரேட்டு போயிட்டு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு மெயினான ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. முன்னாடி ஏதாவது கடை வச்சு இல்லை வாடகை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எல்லா சௌகரியத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. இதுதான் வந்துட்டு இந்த முன்னாடி காமிக்கிறதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ பஸ்ஸு வரவும் போகவும் செம்ம பிஸியாக இருக்கிற ஒரு ஏரியா. ஸோ நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாம். ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உங்கள் ஓனர் கேட்குறவள பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனலாக வேணும்னு கேட்குறாரு. அதிலிருந்து நம்ம ஃபைனலாக குறைச்சி பேசி நம்ம பண்ணித்தரலாம். நீங்களே பார்ப்பீங்க எந்த அளவுக்கு வந்து பிஸியான ரோடுன்ட்டு. ஸோ நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டாகவும் நீங்கள் வாங்கலாம். இல்லை ஏதாச்சும் நீங்கள் வாங்கி நீங்களே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணலாம். ஏன்னா வாடகையே உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு ரூபா வருதுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் லோன் கூட அப்ளை பண்ணலாம். லோன் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அதை இஎம்ஐயை கூட இந்த வாடகையை வச்சு கட்டுற மாதிரி அழகாக பிளான் பண்ணலாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு ஒரு பத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் வரும். ஏன்னா ஒரு கமர்ஷியலாக நீங்கள்